வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 124. காதல் என்பது என்ன? அருவ நிலையாய் இயங்கும் அறிவு வாழ்வில் அவ்வப்போது ஒரு பொருளின் தொடர்பு கொண்டு மருவி நிற்கும் நிலைகளை சொற்குறிப்பால் காட்ட மாற்றுப் பெயர்கள் பல உண்டு. அவற்றுள் ஆண் பெண் இருவர் உளம் ஒன்றுபட்டு உலகில் வாழ எண்ணத்தால் முடிவு கண்டோ செயலில் கொண்டோ ஒருவர் ஒருவருக்கு உடல் பொருளோடாற்றல் உவந்து அர்ப்பணித்து நிற்கும் நிலையே காதல். காதல் என்பதற்கு எத்தனையோ விளக்கங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த காதலை வைத்து கொண்டுதான் எத்தனையோ பேர் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். கதைகளாகட்டும் திரைப்படங்களாகட்டும் காதல் இல்லாமல் எந்த கலையும் இல்லை என்னும் அளவிற்குத்தான் நாம் இன்று இந்த உலகில் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அருட்தந்தை ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. அந்த காதல் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதில் கொடுப்பதற்கு முன்பு அருட்தந்தை இந்த பிரபஞ்சம் மொத்தத்தையுமே எடுத்துக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தை மூன்றா பிரிக்கலாம். உருவம், அரூபம், அரூபாரூபம். இதுல அரூபம் நமக்கு தெரியும், சுத்தவெளி, வெட்டவெளி. அதனுடைய அசைவான அணு, அந்த அணுக்கள் கூடிய அனைத்து தோற்றங்களும் ரூபத்தில் அடங்கும். ஆனால் ஒரு உருவத்தில் இருந்து கொண்டு அரூபத்தில் வியாபித்து உருவத்தையும் அரூபத்தையும் உணர்ந்து கொள்ளத்தக்கது தான் அறிவு. எனவே அந்த அறிவுக்கு அரூபா ரூபம் என பெயர். இப்ப இந்த அறிவு பலவிதமான நிலைகளை எடுக்கிறது. விருப்பு, வெறுப்பு, அன்பு, பாசம், நட்பு, கருணை, கோபம் என்று. அதில் அறிவு எடுக்கின்ற ஒரு உணர்வு நிலை காதல். எந்த உணர்வு என்றால், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உள்ளம் ஒன்றுபட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நட்புடன் வாழ வேண்டும் என்று எண்ணத்தால் முடிவு கட்டியோ அல்லது செயலில் கொண்டு வந்தோ ஒருவர் ஒருவருக்கு தம் உடல், பொருள், ஆற்றல் என்ற மூன்றையும் தியாகம் செய்து ஈருடல் ஓருயிர் என்ற மனநிலையில் வாழுகின்ற அந்த உயர்ந்த உன்னதமான நிலைதான் காதல் என்று சொல்லப்படுகிறது. இந்த விதமான காதல் இருவருக்குமே வாழ்க்கை வளத்தை உயர்த்தி தரும். நன்றி, வாழ்க வளமுடன்.